முழுசு அரசியல்வாதியா மாறிட்டேனே அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகுற அளவுக்கு சமீபத்தில் விஜய் அவர்களுடைய பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ் அமைஞ்சிட்டு இருக்கு. பனையூர்ல இன்னைக்கு அவரோட நிர்வாகிகளோட அவர் நடத்திய ஆலோசனை கூட்டமும் அவர் பேசிய பேச்சும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. முன்னாள் நடிகரும் இந்நாள் அரசியல்வாதியுமான TVK தலைவர் விஜய் அவர்கள் பரந்தூர் மக்களை சந்திச்சு அவரோட கள அரசியலை தொடங்கினாரு. திடீர்னு இன்னைக்கு பனையூர்ல அவரோட கட்சியின் நிர்வாகிகளை அவர் சந்திச்சிருக்காரு. என்ன இது, எந்த விதமான அறிவிப்புமே இல்லாம திடீர்னு அவரோட நிர்வாகிகளை சந்திச்சாரு, ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காரு அப்படின்னு தேடி பார்க்கும்போது இவரோட கட்சியை பத்தி ஒரு சில வதந்திகள் சமூக வலைதளங்கள பரவி இருக்கு. என்ன அப்படின்னா, நிர்வாகிகள் நியமனத்துல ஒரு சில அரசியல் நடக்குது, ப்ராப்பரா எதுவுமே இல்ல அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்த உடனே இதை அறிந்த TVK தலைவர் விஜய் உடனடியா இந்த கூட்டத்தை கூட்டுறாரு. ஒவ்வொரு நிர்வாகியும் தனித்தனியா 20 நிமிஷம் சந்திச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 20 நிர்வாகிகள் அவர் சந்திச்சிருக்காரு. தொடர்ச்சியா சந்திச்சு பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கட்சின்றது கரப்ஷன், ஊழல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை ஒழிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ நாம சரியா இருந்தா தான் மக்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும். நம்ம ஒரு மாற்று அரசியலை பேசுற நாமளே சரியா இல்லைன்னா மக்களுக்கு நம்ம மேல அதிருப்தி தான் ஏற்படும், நம்பிக்கை வராது. ரொம்ப அழுத்தம் திருத்தமா என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த விதமான ஒரு அரசியல் உள்நோக்கமோ இல்ல அரசியல் அழுத்தமோ இல்லாம தான் நிர்வாகிகள் நியமனம் என்பது நடக்கும். நான் Mavatta Seyalalargal எல்லாரையுமே அவங்களுடைய நடவடிக்கையை கவனிச்சுதான் நான் அறிவிக்க போறேன். அதை பத்தி நீங்க யாருமே பயப்படவோ இல்ல கவலைப்படவோ வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை சொல்லிட்டு நான் யாரெல்லாம் அறிவிக்கிறேனோ அவங்க எல்லாரும் கட்சியின் மாவட்ட செயலாளர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பதவியா நினைக்காம நாம எல்லாருமே மக்களுக்கு சேவை செய்ய வந்த தொண்டன் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நீங்க எல்லாருமே வேலை செய்யணும். ஒருவேளை இந்த மாவட்ட செயலாளர் பதவியை வச்சு நீங்க யாராவது மிஸ்யூஸ் ஆஃப் பவர், அதாவது அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்றது, இந்த மாதிரி வேலைகளை ஈடுபட்டீங்க அப்படின்னா நான் மற்ற கட்சி தலைவர்கள் போல வார்னிங்கோ இல்ல டெம்பரரி சஸ்பென்ஷனோலாம் கொடுக்க மாட்டேன், கம்ப்ளீட்டாவே கட்சியை விட்டு உங்களை நீக்கிடுவேன், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவரோட நிர்வாகிகள்கிட்ட ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னா, விஜய் அவர்கள் ஒரு சராசரி அரசியல்வாதி போல, ஒரு புதுசா வர அரசியல்வாதி போல நானும் ஊழலை ஒழிப்பேன், லஞ்சத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வார்த்தைகளை மட்டும் செயல்படுத்தாம ஒரு மரத்தை உருவாக்கணும்னு அவர் நினைச்சிருக்காரு. அதை விதைய போடும்போதே அவர் சரி பண்ணிடுறாரு. எப்படின்னா, இங்கிருந்தே ஊழல் ஒழியணும், இங்கிருந்தே எந்த விதமான சின்ன ஒரு ஸ்மால் லெவல் ஆஃப் கரப்ஷன் கூட இருக்கக்கூடாது. ஏன்னா நான் மக்கள் கிட்ட என்ன சொல்லி வர்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஊழல் லஞ்சம் மலிந்த இந்த அரசியலுக்கு ஒரு மாற்றாக நான் வர்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அவர் எதுல தெளிவா இருக்கிறாரு அப்படின்னா, நாம அதுல கரைபடியாம இருக்கணும், அப்பதான் மக்கள் நம்மளை நம்புவாங்கன்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. நீங்க வரலாற்றுல பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியும் சரி இல்ல எந்த ஒரு அமைப்பும் சரி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த கட்சியின் அந்த அமைப்பின் தலைவன் மிக கடுமையான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தா மட்டும்தான் அது வெற்றி பாதையை நோக்கி பயணிச்சிருக்கு. அந்த வகையில இவர் வெறும் நடிகர் தான், இவருக்கெல்லாம் அரசியலே தெரியாது அப்படின்ற விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில இன்னைக்கு அவர் பேசிய பேச்சு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. பொதுவாகவே அரசியல்ல மக்கள் மத்தியில ஒரு சில விஷயத்தை திணிக்கிறது, அதாவது இந்த கட்சியின் பேரை திணிக்கிறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இன்னொரு பக்கம் நம்ம மக்கள் இடத்துல எப்படி போய் சென்றடைகிறது, மக்கள் நம்மளை தேடுற அளவுக்கு நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றது இங்க பலருக்கும் தெரியறது இல்ல. ஆனா இது எல்லாத்தையுமே ரொம்ப சாமர்த்தியமா, ரொம்ப கச்சிதமா, தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றாரு திரு விஜய் அவர்கள். ஏற்கனவே அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள், அவர் கட்சி நான் தொடங்க போறேன்னு சொன்ன நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும், நம்ம இப்ப பேசிட்டு இருக்க நொடி வரைக்குமே அவர் மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் தொடர்ச்சியா வைக்கப்பட்டு தான் இருக்கு. ஆனா அவர் ஒருபோதும் அதை பத்தி கவலைப்படல. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் பண்றாரு, களத்துக்கே வர்றதில்ல அப்படின்லாம் சொன்னதுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கு தாக்குனாரு பரந்தூர் மக்களை போய் சந்திக்கிறப்போ. ஒரு கட்சிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை வரும், கட்சி நிர்வாகிகள் அதிருப்தி ஆவாங்க, கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து கோபம் வரும், எனக்கு இந்த பதவி கொடுக்கல, உனக்கு அந்த பதவி கொடுக்கல, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் ஒரு நாளே விஜய் வந்து தாக்கு பிடிக்க மாட்டாரு, ஓடிடுவாரு அப்படின்லாம் விமர்சனம் வச்சிருக்கிறதுக்கு பதிலா இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்போ இன்னைக்கு நடந்த இந்த சமீபத்தில் இந்த பனையூர் அலுவலகத்தில் நடந்த சந்திப்பு, அதாவது அவரோட நிர்வாகிகளை சந்திச்ச சந்திப்பே மிகப்பெரிய ஒரு பாடமா இருக்கு எதிர்கட்சிகளுக்கு. என்ன அப்படின்னா, தன்னோட கட்சியோட ஃபவுண்டேஷன் அதை பில்டு பண்ணணும், அதாவது இந்த கட்டமைப்பு அதை ரொம்ப பேஸை ஸ்ட்ராங் பண்ணணுன்றதை பத்தி ரொம்பவும் அவர் உள்ளுக்குள்ள பேசியிருக்கிறாரு. எந்த மாதிரி பேசியிருக்கிறாரு அப்படின்னா, நம்ம மாற்றம் மாற்றம் சொல்லிட்டு மக்களுக்கு ஏமாற்றமா போயிடக்கூடாது, அதனால என் தொண்டன் எப்படி இருக்கிறானோ அதை பார்த்து தான் மக்கள் வந்து என் மேல நம்பிக்கை வைப்பாங்க, அதே போல நான் எப்படி நடந்துக்கிறேனோ அது போல உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க, நானும் நீங்களும் வேற வேற இல்ல, நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே முகமா இருக்கணும், மக்களுக்கு சர்வீஸ் பண்ண வந்திருக்கிறோம், அப்பதான் நம்ம இந்த அரசியல்ல வெல்ல முடியும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா அவர் பேசியிருக்கிறாரு. மக்கள் எல்லாருமே திரு விஜய் அவர்களுடைய பாலிடிக்ஸை உற்று கவனிக்கிற அளவுக்கு தான் அவரோட நடவடிக்கைகள் இருக்கு. ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அவர் அவரோட ஸ்டாண்ட்ல ரொம்ப கிளியரா இருக்காரு. ஒரு டிஃப்ரெண்டான பாலிடிக்ஸை முன்னெடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அதை மக்கள் விரும்ப தான் செய்றாங்க. அவர் மேல விமர்சனங்கள் இருக்கே தவிர மற்றபடி குற்றச்சாட்டுகள் இல்ல வந்து அவர் தவறு பண்ணிட்டாரு, தத்துவத்துல பின்வாங்கிட்டாரு அப்படின்னு எந்த விதமான ஒரு விஷயமும் நிரூபிக்கப்படல. ஒரு கட்சியில மாவட்ட செயலாளராக இருந்தா நீ கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுப்ப, நீ எவ்வளவு வந்து கட்சிக்கு இப்ப உன்னால ப்ரொமோஷன் பண்றதுக்கு உதவி பண்ண முடியும், இதை வச்சு நீ எந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், இப்படின்லாம் பல்வேறு தாட்ஸ் இருக்கிறவங்க மத்தியில இந்த மாவட்ட செயலாளர் பதவின்றது வெறும் அரசியல் சேவை செய்யக்கூடிய பதவி மட்டும்தான், மாவட்ட செயலாளர்னா ரெண்டு கொம்பு முளைக்கல அப்படின்ற ரேஞ்சுக்கு விஜய் பேசினது எல்லாருமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா சினிமால இருந்து வர்றாரு, இவருக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு பல கேலி கிண்டல் இதெல்லாம் மத்தியில சினிமால இருந்து வரக்கூடியவங்களுக்கு அரசியல் யாரும் சொல்லித்தர தேவையில்ல, அரசியல் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்கள் நிரூபிச்சாரு. அதன் வழியில திரு விஜய் அவர்களும் இன்னைக்கு அவரோட நகர்வுகள் மூலமா நிரூபிச்சிருக்காரு. திரு எம்ஜிஆரை போல விஜய் அவர்களும் அரசியலில் வெல்வாரா என்பதை தமிழ்நாடு மக்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.